ஒரு காலத்தில் ஒரு காட்டில் ஒரு மரத்தில் ஒரு காகம் வசித்து வந்தது. ஒரு கோடை நாளில் காகத்திற்கு மிகவும் தாகம் எடுத்தது. அது பல இடங்களில் தண்ணீரை தேடிச் சென்றது. சுற்றியுள்ள அனைத்து குளங்களும் ஓடைகளும் வறண்டு விட்டன. ஆனால் காகத்தால் எங்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை. சிறிது நேரம் கழித்து காகம் ஒரு தோட்டத்திற்குள் வந்தது. அங்கு ஒரு மரத்தடியில் ஒரு கண்ணாடி ஜாடியைக் கண்டது. காகம் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அது பானைக்குச் சென்று உள்ளே பார்த்தது. ஆனால் அதில் கொஞ்சம் தண்ணீர் மட்டுமே இருந்தது. காகம் தன் அலகைப் பயன்படுத்தி தண்ணீர் குடிக்க முயன்றது. ஆனால் தண்ணீர் அளவு மிகவும் குறைவாக இருந்ததால் காகத்தால் தண்ணீர் குடிக்க முடியவில்லை. முதலில் காகம் மிகவும் கோபமாக இருந்தது. ஆனால் பின்னர் காகம் யோசிக்க ஆரம்பித்தது. பின்னர் காகம் ஒரு தந்திரத்தை கண்டுபிடித்தது. உடனே காகம் அருகிலிருந்த சிறிய கற்களை எடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக பானையில் போட்டது. ஒவ்வொரு கல்லும் விழும்போது நீர்மட்டம் உயரத் தொடங்கியது. கடைசியில் பானையில் இருந்த தண்ணீர் மேல் நோக்கி வந்தது. காகம் நிறைய தண்ணீரை குடித்துவிட்டு மகிழ்ச்சியுடன் பறந்து சென்றது. கதையின் நீதி: நீங்கள் கடினமாக முயற்சித்தால் பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும்.
Please subscribe my channel for more videos.